தொலைபேசியில் பூத்த காதல் அப்படிங்கிற டைட்டிலில் நாம் ஒரு ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். பிஃபோராக என்ன பார்த்தோம் அப்படின்னா, அம்மா பொண்ணுக்குள்ள ஒரு பர்ஃபெக்ட் கம்யூனிகேஷன் போயிட்டுருக்கும். ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிகிட்ருப்பாங்க. பவி வந்து அவங்களோட ஆஃபீஸில் நடந்தது, ஹனி அவங்களுக்கு எப்படி கிடைச்சாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருப்பாங்க. அதுலேயும் நான் பாதிலே கட் பண்ணிட்டேன். ஸோ அந்த மீதியை இப்போ பார்க்கலாம். ஸோ அப்போது ஹனியை பற்றி அவங்க சொல்லிகிட்ருப்பாங்க. அண்டு அவங்க ஆஃபீஸில் அந்த பொண்ணை பற்றியும் பேசிகிட்டு இருப்பாங்க, ஸ்ட்ராவினி. பேசிகிட்டு இருக்கும்போது அப்போது பவி சொல்லுவாங்க, அம்மா என்னமோம்மா இவங்க வந்து பேசும்போதும் பழகும்போதும் ஓகேவாக இருந்துச்சு, பட் அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக பேசலாம் அப்படின்னா எனக்கு என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. பட் ஹனி கிட்ட அப்படி இல்லைம்மா, சம்திங் ஏதோ ஸ்பெஷல், அவகிட்ட என்னால் பேசாமல் இருக்க முடியல. அண்ட் அவ கூட சண்டையெல்லாம் வேற போடுறாம்மா உரிமையோட, ஏன்னு தெரிலம்மா. நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கம்யூனிகேஷன் போயிட்டுருக்குமா ரெண்டு பேருக்குள்ளேயும். ஆனால் உண்மையை சொல்லணும் அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் பேசி ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சாறு மாதம் ஆக போதுமா. இப்போ வரைக்கும் அவள் கூட நான் பேசினதே இல்லை. ஸ்டார்டிங்கில் என்னமோ கால் பண்ணியே சாவடிச்சா, ஆனால் பேச மாட்டாள். யதார்த்தமாக அது நான் பண்ணும்போது அவள் எடுக்காமல் போயிட்டா, அவள் பண்ணும்போது நான் எடுக்காமல் போயிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசவே இல்லை. அந்த நம்பரை உங்ககிட்ட கூட சொன்னேன் இல்லையாம்மா, இந்த மாதிரி ஒரு கால் வருது அப்படின்னு சொல்லி நீ கூட பிளாக்ல போட சொன்னதுனால நான் அதை அப்படி இப்படி அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் வந்தாங்க, என்னோடய பேர் சொல்லி வந்தாங்க, நான் பேசினேன். என்னால் அவங்கள இக்னோர் பண்ண முடியலம்மா, ஏன்னு தெரியல. அ அப்போ பேச ஆரம்பித்தது இப்போ அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து நிற்கிது. பட் இப்போ வரைக்கும் நாங்கள் ஃபோனில் பேசினதே இல்லைம்மா, வெறும் வாட்ஸ்அப்பில் சேட்டிங் மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அவங்க அம்மா, என்னடி சொல்கிற, இவ்வளோ நாளாக சேட்டிங்கில் மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கீங்களா, ஒரு நாள் கூட பேசலையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லைம்மா, நானும் அவகிட்ட கெஞ்சி பார்த்துட்டேன், கதறி பார்த்துட்டேன், ம் ஒத்துக்கவே மாட்டேங்கிறா. கால் பண்ணுடி பேசணும் அப்படின்னா ம் அப்படிங்கிறா அப்படின்னு சொன்னேன். என்னடி இப்படி சொல்கிற, அவகிட்ட நீ ட்ரை பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்பாங்க. அம்மா நான் பண்ணேம்மா, என்னமோ தெரிலம்மா, அவள் அதுக்கு ஒத்துக்கவே மாட்டேங்கிறா. ஆனால் அவள் அடித்து சொல்கிறா, என் பேர் தேன் தான், எனக்கு உன் கூட ஃப்ரெண்டாக இருக்கணும் பேசணும்னு தோணுச்சு, அதனால் பண்ணேன், உங்களுக்கு ஓகேன்னா பேசுங்க, இல்லைன்னா வேணாம் அப்படின்னு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக சொல்லிடுறாம்மா. அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்ராவணி விஷயத்தில் எனக்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்ததும் அவ தாம்மா. நல்ல ஒரு டிசிஷன் எடுக்கிறா, யோசிச்சு ஒரு நல்ல பதில் சொல்கிறா.
எனக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் அவங்களுக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கிற மாதிரி அவ சொல்கிறாம்மா. அதையும் பாருங்க, அவ சொன்னதை நான் கேட்டிருக்கேன். அவ சொன்னதை அப்படியே இப்போ அந்த பொண்ணுக்கிட்ட சொன்னேன். அந்த பொண்ணும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிச்சுமா. ஓகே, உன்னோட ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பிடிச்சிருக்குன்னு வேற சொல்லிடுச்சுமா. அங்கதாம்மா ஹனி நிற்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க. ம் எனக்கு தெரிஞ்சு உன்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்புறம் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்புறம் ஒன் இயரில் ஒருத்தவங்களை பற்றி குட் ஒப்பீனியனோட பேசுகிறேன்னா இதாண்டி நான் கேட்குற ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் உன்னால தான்மா, நீ தானே சொன்ன ட்ரை பண்ணி பாரு, பேசி பாரு அப்படின்ட்டு. அதனால தான் நான் அன்னைக்கு பிளாக்ல போடலை, பேசி பார்த்தேன். இப்போ இங்கே வந்து நிற்கிது. ம் இன்றைக்கும் ட்ரை பண்ணுறேன், ஆனால் பேச முடியல. வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ நேரம் ஆச்சு, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், கால் பண்ணவே மாட்டேங்கிறாம்மா, என்னன்னே தெரியல. ஆனால் எனக்கு அவ கூட பேசணும் போல இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. கவலைப்படாதடி, அவளாக நினைக்கும் போதே உன்கிட்ட பேசியிருக்கா. இப்போ நீ வேற பேசணும்னு ஆசைப்படும் போது அவள் எப்படி பேசாமல் போயிடுவா? கண்டிப்பாக பேசுவா, I don't worry அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா நிஜமாவே அம்மா பேசுவாளாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ரொம்ப ஆசையாக கேட்பாங்க. உடனே அவங்க வந்துட்டு don't worry, கண்டிப்பாக அவள் பேசுவாள். ஜஸ்ட்டு உன் கூட பேசணும்னு அவளுக்கு தோணுதுனாலேயே நிறைய ரிஸ்க் எடுத்து உன் கூட பேசியிருக்கா. இப்போது ஓரளவுக்கு கம்யூனிகேஷன் வேறு போயிட்டுருக்கு அப்படிங்கும்போது எப்படி அவள் பேசாமல் போயிடுவா? கண்டிப்பாக பேசுவா, பட் நீ கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோதாம்மா பொறுமையாக இருக்கிறது, இவ்வளோ நாள் பொறுமையாக இருக்கேன் போதாதாம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ம் இருக்க, உன் பொறுமையை சோதிக்கிறதுக்காக அவள் அப்படி பண்ணுறாளா இல்லை எதனால் அப்படி பண்ணுறான்னு எனக்கு தெரியல. பட் நான் பேசும்போது கூட அவள் வந்து நான் அப்புறம் சொல்கிறேன் ஆன்ட்டி, சாரி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவள் எஸ்கேப் ஆகிட்டா. அதுக்கப்புறம் ஃபோனும் வரல ஒன்றும் வரலடி அப்படின்னு சொல்லுவாங்க. ம் எனக்கும் தெரிலம்மா, நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், பார்க்கலாம், எல்லாம் அவனோட செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சரி ஓகே, சரி கால் பண்ணால் எடுக்கலன்னு சொல்கிற, மெசேஜாவது பண்ணியாடி அப்படின்பாங்க. இல்லைம்மா பண்ணலை அப்படின்னு சொன்னதும், ஏன்டி பண்ண வேண்டியதானே, ஒரு வேளை இதுக்கப்புறம் நீ எப்படி இருக்கேன்னு அவள் தெரிஞ்சுக்கிட்டதுனால உன்கிட்ட பேசாமல் மெசேஜ் பண்ணலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு அவங்க இருந்துட்டு, இல்லைம்மா அது உண்மையாக இருந்திருந்தா அவளே எனக்கு மெசேஜ் பண்ணியிருப்பா, இல்லை கால் பண்ண வேணாம் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணு பண்ணிடுவாம்மா அப்படின்னு சொல்லி. ஓ இந்த அளவுக்கு ஒரு புரிதல் இருக்காடி உ உனக்கும் அவளுக்கும் அப்படின்னு கேட்பாங்க. <laughs> இருக்குமா அதெல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் பவி உன்னை பார்க்க சந்தோஷமா இருக்குது, நீ இப்படியே இரு, எப்போவுமே தனியாக இருக்க, போகிற வர கேட்டால் எதுவுமே இல்லைன்னு சொல்கிற, ரொம்ப நாளைக்கு அப்புறம் உன்னை நான் சிரித்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
தெரிலம்மா, தேனு வந்ததுக்கப்புறம் தான் ஏதோ கொஞ்சம் சிரிக்கிறேன், எனக்கு பெருசாக எந்த ஹோப்பும் இல்லை. அவள் வந்ததுக்கப்புறம் என் லைஃப்பில் இருக்கிற சம் விஷயங்கள் ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு பர்சன் கிடைச்ச மாதிரி இருக்காங்க. ஆனால் எனக்கு என்ன ஷேர் பண்ணுறது, எப்படி ஷேர் பண்ணுறதுன்னு தெரியலம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீ எதுவும் கவலைப்படாதடி, அதெல்லாம் அவங்களே பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகேம்மா பார்த்துக்கலாம். சரி நீ போய் ஏதாவது கொண்டு வாம்மா, எனக்கு ரொம்ப நாளாக சாப்பிடாம இருந்ததுனால எனக்கு ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சரி நான் கொண்டு வரேன்ட்டு அவங்க அம்மாவும் செஞ்சு சாப்பிட்டுட்டு, ஸோ நார்மலாக இவங்களுக்குள்ளே இந்த மாதிரி கம்யூனிகேஷன் போயிட்டுருக்கும். ஈவினிங்கே ஆகிடும். ஈவினிங் ஆனதுக்கப்புறம் ஹனிக்கிட்ட இருந்து கால் வரும். கால் வந்ததும் பவிக்கு அப்படியே வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாங்க. அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷத்தில் அவங்க ஃபோனை அட்டன் பண்ணவே மாட்டாங்க. அந்த ஃபோனையே பார்த்துட்டு இருப்பாங்க. அட்டன் பண்ணலாமா வேணாமா பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க அம்மா வந்துட்டு என்ன ஆச்சுடி அப்படின்னு கேட்பாங்க. ஹனி கால் பண்ணியிருக்காமா அப்படின்னு சொல்லுவாங்க. அட பைத்தியமே, ஃபோனை எடுறி, எனக்கு பயமாக இருக்குமா, இங்கே பாருங்க பக்கு பக்குன்னு அடிச்சுக்குதுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ எடுடி ஃபோனை, மா யோ எடுடி அப்படின்னு சொன்னதும் அவங்க ஃபோனை வந்து உடனே அட்டன் பண்ணுவாங்க. அட்டன் பண்ணதும் ஹோல் ஹவுஸே சைலண்ட்டாக இருக்கும். அவங்க அம்மாவும் சைலண்ட்டாக இருப்பாங்க, இவங்களும் சம சைலண்ட்டாக இருப்பாங்க. இது இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆப்போசிட்டில் இருக்கிற ஹனியும் சைலண்ட்டாக தான் இருப்பாங்க. டோட்டல் சைலண்ட்டு, ஃபுல்லாகவே சைலண்ட்டாக இருக்கும், எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே வராது. இவங்க வந்து அந்த சந்தோஷத்தில், பதட்டத்தில், பயத்தில் மூச்சு சும்மா ஹே ஹேர்லன்னு ஒரு பைப் ஓப்பன் பண்ணால் காற்று வரும் பாருங்க, அந்த மாதிரி ஒரு மீ மூச்சு காற்று அவங்களுக்கு அடிக்கும். கசு கசுன்னு அடிக்கும். ஹார்ட் பீட்டெல்லாம் பயங்கரமாக துடிக்கும். ஏன் துடிக்குது, எதனால் துடிக்குதுன்னு அவங்களுக்கே தெரியாது. அந்த துடிப்பு சத்தம் அவங்களுக்கே கேட்கும். அதுக்கும் ரீசன் அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவங்க கால் பண்ணுறாங்களா, மேபி அதனால் இருக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க சைடில் இருந்து ஹலோ அப்படின்னு ஒரு வாய்ஸ் கேட்கும். அவ்வளோதான், பவிக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும். உடனே இவங்க வந்துட்டு ஆ ஹாய் தேனு அப்படிம்பாங்க. ஆ ஹாய் பவி, எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆ நான் ஓகே தான், நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்பாங்க. ம் நானும் ஓகே தான், சாரி நான் கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால எடுக்கலை, இப்போ தான் வந்து ஃபோனை பார்த்தேன், பார்த்த உடனே நான் உனக்கு கால் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்படியா, ஓகே ஓகே ப்ராப்ளம் இல்லை, நான் இப்போது ஓரளவுக்கு ஓகே தான், எந்திரிச்சேன், சாப்பிட்டுட்டேன், பெட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சரி ஓகே, எல்லாம் ஓகே தானே அப்படின்னு கேட்பாங்க. ஆ எல்லாம் ஓகே தான் தேனு, நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் திக்கி தன திணறி தடுமாறி பேசுவாங்க. இல்லையே நீ டெக்ஸ்ட் பண்ணும்போது டக்கு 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 டக்குன்னு ஆன்சர் வரும், இப்போ ஏன் இந்த ஒரு பதட்டம் தயக்கம், ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க.
அது அது ஒன்றும் இல்லை தேனு, நான் உடம்பு சரியில்லாமல் இருந்தேன் இல்லையா, ஸோ திடீர்னு வேறு நீ கால் பண்ணியிருக்கியா, அந்த ஒரு ப பதட்டம் தான், மற்றபடி ஒன்றும் இல்லை, I am okay, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சரி ஓகே, நான் இப்போ தான் கிளம்புறேன், நான் நைட்டு கால் பண்ணவா அப்படின்னு கேட்பாங்க. ஐயோ தெய்வமே பண்ணுங்க, நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு? நீங்கள் கால் பண்ணுறேன்னு சொல்கிறீங்கள, எப்போவுமே நாங்கள் நைட்டு பேசுவோம் இல்லையா, ஸோ நீ போயிட்டு காலே பண்ணுங்க, மெசேஜ் பண்ண வேணாம் அப்படிம்பாங்க. உடனே அவங்க லைட்டாக சின்னதாக ஒரு ஸ்மைல் பண்ணிவிட்டு ஓகே நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு நான் உனக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிடுவாங்க. பாய் சொல்லிட்டு ஃபோனை வச்சுடுவாங்க. ஃபோனை வச்சதும் அந்த ஃபோனை அப்படி வச்சுட்டு, ஐயோ அம்மா ஃபர்ஸ்ட் டைம்மா ரொம்ப நாளைக்கு அப்புறம் பா, நான் நினச்சி கூட பார்க்கலம்மா, நானும் எவ்வளோ நாள் அவள் கூட போராடி இருக்கேன், இன்றைக்கி அவள் பேசிட்டாம்மா, அம்மா வாய்ஸ் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குல்ல அப்படிம்பாங்க. ம் இருக்கு இருக்கு அப்படிம்பாங்க. என்னம்மா ஏதோ மாதிரி இருக்கிற? இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லையே உன்னோட ஸ்லாங்கே சரியில்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ நடத்து அப்படிம்பாங்க. அம்மா நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே, சொல்ல ஏன் இப்படி ராகம் இழுக்கிறேன்ட்டு ப்ளீஸ்மா அப்படின்னு கேட்பாங்க. ஏ நெளியாதடி சொல்கிறேன் அப்படிம்பாங்க. ம் சொல்லுமா அப்படிம்பாங்க. ஆனால் இப்போ இல்லை. எது மா நீ அவளை விட மோசமாக இருக்கம்மா, அவளாவது தூரத்துல இருந்து சாவடிக்கிறா, நீ பக்கத்துல இருந்துட்டே சாவடிக்கிறமா, என்னன்னு சொல்லுமா அப்படிம்பாங்க. அதெல்லாம் சொல்ல முடியாதுடி, உன்னால் முடிஞ்சால் புரிஞ்சுக்கோ, இல்லைன்னா நான் சொல்லும்போது சொல்கிறேன், அது வரைக்கும் வெயிட் பண்ண முடிவாங்க. அம்மா அப்படி அந்த வெயிட் பண்ணுங்க பண்ணுங்க அப்படி என்னதாம்மா இருக்குது, எனக்கு சத்தியமாக அந்த வெயிட்டுங்கிற வேர்டை கேட்டாலே இரிட்டேட்டிங் ஆகுதுமா. அப்படி இந்த வேர்டு சொல்லி சொல்லியே சாவடிக்கிறீங்க, அவளும் அதே தான் சொல்கிறா, நீங்களும் அதே தான் சொல்கிறீங்க, ஏம்மா இப்படி பண்ணுறீங்க? சரி வெயிட்டுன்னு சொன்னால் தானே உனக்கு கோவம் வருது, பொறுமையாக காத்திரு ஓகேவா அப்படிம்பாங்க. இதுக்கு அது எவ்வளவோ பெட்டருமா அப்படிம்பாங்க. சரிடி நீ வெயிட் பண்ண அப்படின்ட்டு போயிடுவாங்க. அம்மா ப்ளீஸ், ஏ கம்முனு இருடி சும்மா நோயிலன்னு சொல்லாமல் அப்படின்ட்டு அவங்க போயிடுவாங்க. இவங்களுக்கு அப்படியே பைத்தியம் பிடிக்கும், என்னடா இவங்க எது கேட்டாலும் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு இவங்க சொல்கிறாங்க, அவள் என்ன அவளை பற்றி கேட்டாலும் வெயிட் பண்ணு, அதுக்கான டைம் வரும்போது சொல்கிறாங்க. என்னென்ன நினச்சிட்டு இருக்காங்க? இல்லை இவங்க ரெண்டு பேருக்கு என்னை பார்த்தா இப்படி தான் தெரியுது, ஒரு உடம்பு சரியில்லாத பொண்ணு, ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாரி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் இப்போ தான் ஓரளவுக்கு நார்மலாக இருக்கேன், அன்பா நாலு வார்த்தை பேசலாம், அக்கறையாக விசாரிக்கலாம், அதெல்லாம் விட்டுட்டு மறுபடியும் மண்டை சூடேற மாதிரி கோவம் வர மாதிரி இந்த வேர்டெல்லாம் யூஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா நாங்களாம் என்ன பண்ண முடியும்? ஷோ கடவுளே, என்னை மட்டும் காப்பாற்றுப்பா இவங்க கிட்ட இருந்து அப்படின்னு அவங்க வேண்டுவாங்க. அவங்க ஏய் இப்படி சுயநலமாக இருக்காதடி அப்படின்னு அங்கேருந்து ஒரு சவுண்டு வரும். ஆமாம்மா நீங்கள் பண்ணுறதெல்லாம் எல்லாம் சூப்பரு, நான் மட்டும் சுயநலமாக இருந்துட்டேன், பேசாமல் போயிடு அப்படின்னு இவங்க இங்கேருந்து சவுண்ட் விடுவாங்க. அவங்க அவங்க அம்மா அங்கேருந்து சிரிப்பாங்க. ஸோ அந்த கான்வர்சேஷன் இப்படி போயிட்டுருக்கும். நைட் ஆனதும் அங்கேருந்து கால் வரும். கால் வந்ததும் எடுத்து பேசுவாங்க. இந்த டைமுக்கு அவங்க பேசும்போது அந்த பதட்டம் குறையுமானா ஸ்டில் அப்படியே தான் இருக்கும். அவங்க குறையவே குறையாது. அந்த பதட்டம், அந்த பயம், அந்த ஹார்ட் பீட் சவுண்டு எல்லாமே கேட்கும். அப்போ அவங்க வந்துட்டு பேசுவாங்க, ஹாய் பவி, என்ன பண்ணிகிட்ருக்க, இப்போ ஓகேவா, என்னால் எந்திரிக்க முடியுதா, போக முடியுதா, வர முடியுதா, எப்படி நார்மல் டாக் போயிட்டுருக்கும். இவங்க வந்து இவங்களோட வாய்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பதட்டம் அதெல்லாம் தெளிவாகவே தெரியும். அவங்க அகைன் கேட்பாங்க, என்னாச்சு பவி, நீ மெசேஜ் பண்ணும்போது தெளிவாக மெசேஜ் பண்ணுவ, அதில் ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி இருக்கும், நீ பேசும்போது ஏன் அந்த மாதிரி இல்லை, ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா, உடம்புக்கு முடியலல்ல, நீ வேற ரொம்ப நாளைக்கு அப்புறம் உன்கிட்ட பேசவும் ஒரு சந்தோஷம், அந்த சந்தோஷத்தில் இப்படியெல்லாம் வருது வார்த்தைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் நானும் தான் உன்கிட்ட ரொம்ப நாளைக்கு அப்புறம் பேசுகிறேன், எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு இருக்காது, ஏன்னா நீ இதே நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேங்கிற, ஆல்ரெடி பேசியிருக்கேங்கிற, நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேங்கிற எல்லாமே உனக்கு தெரியுது. அப்படி இருக்கும்போது உனக்கு எப்படி அந்த அதெல்லாம் இருக்கும், எனக்கு தான் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும், ஏன்னா நான் உன்னை பார்த்ததில்ல, உ இதுதான் உன்னோட உண்மையான பேரான்னு கூட எனக்கு தெரியல, சாரி சாரி நீ சொல்லிட்ட, ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்ட, பட் இருந்தாலும் சொல்கிறேன் கோவப்படாத ஓகேவா, சாரி. இத்தனை பிரச்சனை இருக்கும்போது திடீர்னு நீ கால் பண்ணியிருக்க, அது இவ்வளோ நாள் உன்கிட்ட கெஞ்சிருக்கேன், பட் நீ கால் பண்ணலை, திடீர்னு கால் பண்ணும்போது அது கேட்கும்போது இந்த மாதிரியெல்லாம் இருக்கும், அது ஏன் இருக்குது எதனால் இருக்குன்னு காரணமெல்லாம் கேட்காத, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, நான் எதுவும் கேட்கல, ஓகே விடு. இப்போது நீ எப்படி இருக்க, நாளைலேருந்து ஆஃபீஸ் போகிற மாதிரி இருக்கா, இல்லை ஹெல்த்து இன்னும் அதே மாதிரி சுச்சுவேஷனில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதெல்லாம் ஓகே ஆயிடுச்சுப்பா, எல்லாம் நார்மல் தான், இனிமேல் நான் பர்ஃபெக்டாக இருப்பேன், நாளைலேருந்து ஏஞ்சி போ ஆஃபீஸ்க்கு போகிற அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கேன், என்னோடய ஹெல்த்தும் ஓகே தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஆமாம் நான் கேட்கவே மறந்துட்டேன் உங்ககிட்ட பேசுனதில், அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆ அவங்களா, அவங்க சூப்பராக இருக்காங்க, பேசுகிறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ம் கூட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னதும் மார்னிங் அவங்க கொஷினுக்கு மேலே சாரி முன்னாடி பேசும்போது கொஷினுக்கு மேலே கொஷின் கேட்டு ஞாபகம் வந்துடும். ஏய் பவி பவி பவிம்பாங்க. ஏய் என்னாச்சு அப்படிங்க. இல்லை நான் ஆண்டி கிட்ட நான் இன்னொரு நாள் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐ மீன் அம்மா கிட்ட இன்னொரு நாள் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்படியா, சரி ஓகே, நீ இப்போது என்ன பண்ண போகிற? இல்லை கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அண்டு ஃபேமிலியெல்லாம் இருக்காங்க இல்லையா, ஸோ என்னால் ரொம்ப நேரம் ஃபோன் பேச முடியாது, நான் வேணுமா நைட்டு உனக்கு டெக்ஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாய் சொல்லிவிட்டு இவங்களும் கிளம்பி போயிடுவாங்க. கிளம்பி போயிட்டு அதுக்கு அவங்க அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஃபோன் கன்வர்சேஷன் அதோடு முடிஞ்சிடும். அப்புறம் அவங்க அம்மா பொண்ணுக்குள்ளே கன்வர்சேஷன், நார்மல் கன்வர்சேஷன், சாப்பிட வச்சு தூங்க வச்சு காலையில் ஆஃபீஸ்க்கு ரெடி பண்ணி அனுப்பிச்சி விடுவாங்க. அங்கே போனதும் ஆஃபீஸில் எல்லோரும் கேட்பாங்க, இப்போ உன் உடம்பு எப்படி இருக்குது, எல்லாம் ஓகேவா அப்படின்னு ஆஃபீஸ்லேயும் விசாரிப்பாங்க. ஆஃபீஸ்லேயும் எல்லாருக்கிட்டேயும் இல்லை இப்போ எல்லாமே ஓகே தான், நான் பர்ஃபெக்ட்லி ஆல் ரைட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ் யூஷுவல் அந்த சொட்டத்தலை மேனேஜர் வந்து, என்னம்மா ஆஃபீஸ் பக்கம் எட்டி பார்த்துட்டேன், நான் வரவே மாட்டேன்னு நினச்சேன், <laughs> எப்படி சார் அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களை நிம்மதியாக இருக்க விட்டுருவேன் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் நீ இருக்கிற பாரு, உடம்பு சரியில்லைனாலும் கொழுப்பு மட்டும் குறைய மாட்டேங்குதுமா அப்படிம்பாங்க. சார் உண்மையை சொன்னேன் சார் அப்படிம்பாங்க. ம் அதான் தெரியுது, வந்துட்டல, இனிமேல் நிம்மதி போன மாதிரி தான், ஒழுங்காக வேலையை பாருமா அப்படின்னாங்க. சார் நான் ஒழுங்காக வேலை பார்த்தேன்னா நீங்கள் நிம்மதியாக இருந்துருவீங்க, அது மட்டும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல கம்யூனிகேஷன் அவங்களுக்குள்ளே இருக்கும். அவங்க சரி சரி இப்போ வேலையை பாரு, ஏசி ஆஃப் பண்ணிக்கோ, இப்போ தான் நான் ஆஃபீஸ் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்கேன், உனக்கு நேராக இருக்கிற ஏசியை கொஞ்சம் குறைச்சிக்கோ, அந்த கேரிங்கெல்லாம் இருக்கும். சரின்ட்டு நார்மலாக அவங்களுக்குள்ள அந்த டாக்ஸ் எல்லாம் போயிட்டு எல்லோரும் நல்லா விசாரிச்சுட்டு கிளம்புவாங்க. கிளம்பும்போது ஈவினிங் இவங்க தான் இத்தனை நாள் ஆஃபீஸ் போகலல்ல, ஸோ கொஞ்சம் ஒர்க் பெண்டிங் அது இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் உட்காந்து பார்த்துட்டு அவங்க கொலீக்ஸ் கிட்ட சொல்லுவாங்க, இல்லைப்பா நீங்கள் கிளம்புங்க, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நான் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பார்த்துட்ருப்பாங்க. ஆல்மோஸ்ட் செவன் ஓ கிளாக் அந்த மாதிரி டைம் ஆகிடும். அந்த மாதிரி டைம் ஆனதும் பேக் சைட்லேருந்து பவி அப்படின்னு கூப்பிட்ற மாதிரி ஒரு வாய்ஸ் வரும். அவங்க உடனே இருந்துட்டு ஆ அப்படின்னு சொல்லிட்டு திரும்புவாங்க. ரொம்ப கேஷுவலாக திரும்புவாங்க. ஏன்னா அங்கே ஸ்ராவணி வருவாங்க அப்படிங்கிறத அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. பின்னாடியிலேருந்து கூப்பிட்டது வேறு யாரும் இல்லை, ஸ்ராவணி தான் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டதும் ஆ ஹாய் ஸ்ராவணி, நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இதை நான் உங்களை கேட்கணும், நீங்கள் எப்படி இருக்கீங்க, ஒன் வீக்காக நீங்கள் ஆஃபீஸ்க்கு வரல ஏன்னு கேட்டதுக்கு ஏதோ ஹெல்த் இஷ்யூன்னு சொன்னாங்க, இப்போ ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆ நான் ஓகே தான், எந்த ப்ராப்ளமும் இல்லை, ஃபீவர் இருந்துச்சு பட் இப்போ ஓகே, அம்மா ஊர்லேருந்து வந்தாங்க பார்த்துக்கிறாங்க. சரி ஃபீவரில் ஏன் இவ்வளோ நேரம் உட்காந்துட்ருக்கீங்க, கிளம்ப வேண்டியதானே அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை கொஞ்சம் தான் ஒன் வீக்காக வரலல்ல, ஸோ ஒர்க் பெண்டிங் அதான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மணி செவன் ஓ கிளாக் ஆச்சு, நீங்கள் எப்பயாவது கிளம்புற ஐடியா இருக்கா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு, மீதி நாளைக்கு தான் வந்து பார்க்க போகிறேன், அம்மா கூட டூ டைம்ஸ் கால் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி வாங்களேன் சேர்ந்தே போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஷட் டவுன் பண்ணிட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு அவங்க திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி பேக் பண்ணிக்கிட்டு ஸோ அங்கேருந்து கிளம்புவாங்க. அப்படியே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வாக் வாக் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே நார்மலாக ஒன் வீக்கு எப்படி வீட்டில் அம்மாலாம் பார்த்துக்கிட்டாங்க, ஃபீவர் எல்லாம் ஓகேவா, என்ன ஆச்சு அப்படின்னு அவங்க நார்மலாக பேசிட்டு போவாங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே பேசிக்கிட்டு கார் பார்க்கு பார்க்கிங் வரைக்கும் போவாங்க. ஆக்சுவலாக ஸ்ராவணி அவங்க வந்து டூ வீலரில் வந்திருப்பாங்க போல். சரி ஓகே நீங்கள் கிளம்புங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க பவி. அப்போ உடனே ஸ்ராவணி வந்துட்டு பவி அப்படிம்பாங்க. ம் சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. If you don't mind நான் வந்து உங்களை ட்ராப் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்பாங்க.
இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், நான் போய்க்கிறேன் நடந்தே. இல்லை நான் இந்த வழியாக தான் போகிறேன், உங்களுக்கு ப்ராப்ளம்னா நான் போகிற வழியில் அப்படியே ட்ராப் பண்ணிட்டு போகிறேன், எனக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, போகிறவ போகிறேன், பேக் சைடு ஃப்ரீயாக தான் இருக்குது, ஜஸ்ட்டு போகிற வழியில் உங்களை ட்ராப் பண்ணிட்டு போகிறேன், அதில் எனக்கு எந்த சிரமமும் இல்லை, ப்ளீஸ் நோ மட்டும் சொல்லாதீங்க, வாங்க நான் ட்ராப் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை உங்களுக்கு எதுக்குங்க வேணாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன இருக்குது பவி, நீங்கள் வாங்க நான் உங்களை அங்கே ட்ராப் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்பல் பண்ணி அவங்கள வண்டியில் வச்சு கூட்டிகிட்டு போய் ட்ராப் பண்ணுவாங்க. வீட்டுக்கிட்ட கிடையாது, பஸ் ஸ்டாப் கிட்டே ட்ராப் பண்ணிவிட்டு பாய் சொல்லிட்டு ஓகே பவி பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. சரின்ட்டு இவங்களும் போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் இவ்வளோ பேசியும் அவங்க வந்து கொஞ்சம் கூட கோவமே படாமல் நம்மக்கிட்ட நார்மலாக பேசுகிறாங்க பாரு, கிரேட் இல்லை பரவாயில்ல புரிஞ்சுக்கிறாங்க, அண்டர்ஸ்டாண்ட் பர்சன் தான் அப்படின்னு நினச்சிட்டு இவங்களுக்குள்ள ஒரு அவங்க மேலே ஒரு சாஃப்ட் கார்னர். சாஃப்ட் கார்னர்னால் நல்லா இதுக்கு முன்னாடி பார்ப்பாங்க, சைட் அடிப்பாங்க, பெருசாக கம்யூனிகேஷன் இல்லை. இப்போ தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ சின்னதாக ஒரு கம்யூனிகேஷன் ஸ்டார்ட் ஆகும். இவங்களும் thanks சொல்லிவிட்டு டைம் பார்த்துட்டு ஐயோ எனக்கு டூ லேட், வீட்டுக்கு சீக்கிரம் போகணும்னு சொல்லிட்டு அப்போ தான் ஹனியோட ஞாபகம் இவங்களுக்கு வரும். ஐயோ இவ்வளோ நேரம் ஆச்சு, ஹனிக்கு நான் ஒரு மெசேஜ் கூட பண்ணலை பாரேன் அப்படின்ட்டு உடனே நெட்டை ஆன் பண்ணி பார்த்தா அவங்க சைட்லேருந்து மெசேஜ் வந்திருக்கும். என்னாச்சுமா, என்ன ப்ராப்ளம், நான் எத்தனை மெசேஜ் பண்ணியிருக்கேன், லாஸ்ட்டு மெசேஜ் எதுக்கும் ரிப்ளை பண்ணலை, ஆன் நெட் ஆன் பண்ணாமல் இருக்க, என்னாச்சு, சரி ஓகே நீ ஓகேவா இருந்தேன்னா ப்ளீஸ் எனக்கு ஒரு கால் ஆர் மெசேஜ் பண்ணு, I am okay அப்படிங்கிறதாவது ஒரு மெசேஜ் பண்ணு, மற்றபடி எனக்கு எதுவும் வேணாம், நீ ஒர்க்காக இருக்கேன்னா பாருமா, நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைட்லேருந்து ஒரு மெசேஜ் போட்டிருப்பாங்க. உடனே இவங்க வந்துட்டு சாரி தே சாரி ஹனி, கொஞ்சம் ஒர்க்கு தான், இப்போ தான் நான் கிளம்புனேன், சரியாக கவனிக்கல ஃபோனை, ஐ ஆம் ரியலி சாரிம்மா, நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன், நான் வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரீயானதும் நான் உனக்கு மெசேஜ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் போட்டு விட்ருவாங்க. இவங்க போட்டு அடுத்த செகண்ட் அங்கேருந்து ரிப்ளை வரும், ஓகே டன் அப்படிங்கிறது. இவங்க அந்த செகண்டில் ரிப்ளை வந்ததும் இவங்களுக்கு ஒரு கொஞ்சம் ஹாப்பி ஆகிடுவாங்க. ஹே என்ன ஃபோனே தான் பார்த்துட்டு உட்காந்துட்ருக்கியா அப்படின்னு இங்கேருந்து ஒரு மெசேஜ் போகும். ஆமாம் நீ எப்போ பண்ணுவேன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன், ஏன்னா நான் உனக்கு ரொம்ப நேரமாக மெசேஜ் பண்ணியிருக்கேன், எப்போவுமே நீ ஃபைவ் தேர்ட்டி ஃப ஃப சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே கிளம்பிடுவேன், இன்னைக்கு செவன் ஆச்சா, செவன் செவன் தேர்ட்டி ஆயிடுச்சா, நீ மெசேஜே பண்ணவும் கொஞ்சம் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மெசேஜ் வரும் வந்திருக்கும். உடனே இருந்துட்டு இவங்க வந்துட்டு அப்படியெல்லாம் எதுவும் இல்லைம்மா, ஒன் வீக் லீவ் இருந்ததுனால என்னால் அந்த ஒர்க்கில் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்ததுனால நான் ஃபோனை சரியாக பார்க்கல, சாரி, பட் நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரி போட்டு ஸோ நார்மலாக சரி நான் கிளம்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த கான்வர்சேஷனை முடிச்சுட்டு அவங்க சைட்லேருந்து ஓகே நான் இப்போ ஓகே தான், நீ மெசேஜ் பண்ணிட்டல, நான் ஹ ஓகே தான், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ போயிட்டு ஃப்ரீயாக இருந்தால் பண்ணு, இல்லை ரெஸ்ட் எடுக்கிறதா இருந்தால் எடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கம்யூனிகேஷனை முடிச்சிடுவாங்க.
நானும் ஸ்டோரியை இதோட முடிச்சுக்கிறேன். மீதி ஸ்டோரியை நாளைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Good night.